இந்த பனிரெண்டு பேர் சாவுக்கு நீங்க காரணம். இந்திய ராணுவம் தடை கார்டன் போட்டுச்சு பாதுகாப்பு, நீங்க வித்ட்ரா பண்ணீங்க. அவன் சிங்கள சிப்பாய் பயனட் கத்திகளோட ஓடி வந்தான், விஷக்குப்பிகளை கடிச்சாங்க, கழுத்து வரைக்கும் உள்ள பயனட் கத்தியை விட்டு அந்த தோண்டி எடுக்க பார்த்தாங்க. மூணு ரெண்டு மூணு நிமிஷத்துல அப்படியே சுருண்டு சுருண்டு விழுந்து செத்து போயிட்டாங்க. மற்றவங்களுக்கு விஷக்குப்பி ஒண்ணு இல்ல, ரெண்டு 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 பேர் ஒரு குப்பியை கடிச்சாங்க, அஞ்சு பேர் பழச்சிக்கிட்டாங்க. அதில் ஒருவனை நான் காட்டுக்கு சென்ற போது, கள்ளத்தோணியில் காட்டுக்கு சென்ற போது, கள்ளத்தோணின்னு சொன்னார் இல்லையா, நான் இங்க ஒரு பெரிய மனுஷன் கள்ளத்தோணின்னு அடிக்கடி என்ன சொல்வார். நாங்க அந்த தம்பி அங்க பார்த்தேன், ரெண்டாயிரத்தி எட்டு மாவீரர் நாள்ல லண்டன்ல பார்த்தேன். அந்த அஞ்சு பேர்ல ரெண்டு பேரை. இந்த பனிரெண்டு பேர் சாவுக்கு இந்திய அரசு காரணம். இங்கிருந்து அனுப்பி வைத்து ஜானியை இந்திய தூதராக ஆரியடபடி அனுப்பி வைத்து, பிரபாகரனை சந்திக்க சொல்லி எண்பத்தி எட்டில் அனுப்பி வைத்து, என்னிடம் ஆயுதம் இல்லை ஒன்றுமில்லை, எனக்கு ஆபத்து வந்து விடுமே என்ற போது சொன்னாங்க, நீ வரும்போது இந்திய தூதர்னு சொல்லு மிலிட்டரி கிட்ட, உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டாங்கன்னாங்க. அவன் போவதற்கு முதல் நாள் கிட்டு வீட்டில் நான் அவரை சந்திச்சேன் திருவான்மியூர்ல. கிட்டு சொன்னார், அண்ணே இவர் யார் தெரியுமான்னார். எனக்கு தெரியாது கிட்டு. இவர் தானே ஜானி, ஜாஃப்னா கமாண்டர், யாழ்ப்பாண தளபதி. நெத்தியில பாருங்கன்னா பெரிய தழும்பு இருக்கு. ஆமா, குண்டு இங்க பாஞ்ச தழும்பு. உலகத்திலேயே நெத்தியில குண்டு பாஞ்சு பிழைச்ச ஒரே ஆள் ஜானி தான். அவர் கையை பிடிக்க என்னால பிடிக்க முடியல, நம்ம சிவா கையை விட பலமா இருக்கு. அவ்வளவு முரட்டாள், நல்ல என்னை விட உயரம். பக்கத்துல போட்டு வீட்டுக்கு சாப்பிட வர சொல்லி வீட்டுல இல்லை, அறிவாலயத்துக்கு போயிட்டேன், பார்க்க முடியல. அனுப்பி வச்சாங்க. பிரபாகரனை பார்த்துட்டு இந்திய அரசின் தூதரா பார்த்துட்டு திரும்பி வராரு. வழிமறிக்கிறது இந்திய ராணுவம். ஐ ஆம் ஜானி, இந்திய நாட்டின் தூதர், நான் இந்திய அரசால் அனுப்பப்பட்டவன். அடுத்த ரெண்டு நிமிடத்தில் பக்கத்தில் ரெண்டு பையங்க கூட வராங்க, விடுதலை புலி பையங்க. அவங்க மேல ஒரு குண்டு பாயல. ஜானியின் நெற்றி முதல் பாதம் வரையில சல்லடை கண்களாக இயந்திர துப்பாக்கியால் குண்டுகளால் துளைத்து ஜானியை கொன்றார்கள். நான் கேசி பந்த் ராணுவ மந்திரிட்ட போய் கேட்டேன், இதிகாசத்தில் கூட தூதரை கொன்றதில்லையே, வரலாற்றில் இல்லையே, அனுப்பி வைத்துக் கொண்டீர்களே, இது நியாயம்தானான்னு கேட்டேன். By mistake he was killed. ஏதோ மிஸ்டேக் நடந்து போச்சு. எங்கள் கிட்டுவை நடுக்கடலிலே கொண்டீர்கள், சர்வதேச கடலில் கொண்டீர்கள். எவ்வளவு பேரை நடு பட்டப்பகல்ல நடு ரோட்ல எம்பிக்களை இழுத்து போட்டு சுட்டுக் கொண்டா கண்டிச்சீங்களா? நீங்கள் கொடுத்த ரடார்களை துணை கொண்டு எங்கள் செஞ்சோலையில் குழந்தைகள் அறுபத்தி ஓரு பேர் துடிக்க துடிக்க கொல்லப்பட்டார்களே, கண்டித்தீர்களா? இவ்வளவும் செய்துவிட்டு போதாதா உயிர்கள்? இனி பேரறிவாளன் சாந்தன் முருகனையும் உயிரை வாங்கணுமா? இதுல சில பேர் இப்ப நான் வந்து இதை பற்றி மொத்த தமிழகம் கொந்தளிச்சு போயிருக்கு. தமிழ்நாட்டில் வீடுகள் உள்ள தாய்மார், கட்சியெல்லாம் கிடையாது, எல்லா மக்களும் ஐயோ இந்த பிள்ளைகளை அநியாயமா தூக்கில போட்டுறக்கூடாது, இவர்கள் எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள், ஆக இவர்களை தூக்கிலே போட நீங்கள் நினைக்கிறீர்களா? ஏன் மத்திய அரசே தமிழகத்தின் சட்டமன்றத்தில் சரித்திர பிரசித்தி பெற்ற தீர்மானத்தை இந்த முதலமைச்சர் நிறைவேற்றி இருக்கிறார். நான் நல்லது செய்தால் வாழ்த்துவேன், அநீதி செய்தால் கண்டிப்பேன். இந்த தீர்மானம் இந்தியாவில் எந்த சட்டமும் இன்றமும் நிறைவேற்றாத தீர்மானம். ஏழரை கோடி மக்களின் தீர்மானம், இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஒட்டுமொத்த தீர்மானம். இந்த தீர்மானத்தை வச்சு என்ன செய்யலாம்? ரெண்டு வழிகள் இருக்கிறது. எங்க தீர் எங்க ரெசல்யூஷன் கிளியரா இருக்கு. இப்ப காப்பாத்த ரெண்டு வழி இருக்கு. நீதிமன்ற நடவடிக்கைகள் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்குள்ள நான் போக விரும்பல. நீதிமன்ற நடவடிக்கைகள் இந்த தீர்மானத்தையே வேண்டுகோளாக எடுத்துக்கொண்டு ஏற்கனவே மரண தண்டனை உறுதிப்படுத்தி கருணை மனுவை ரத்து செய்திருந்தாலும் குடியரசுத் தலைவர், அதாவது மத்திய அரசு, இதையே மீண்டும் ஒரு கருணை மனு வேண்டுகோளாக ஏற்றுக்கொண்டு தூக்கு தண்டனை ரத்து செய்ய சட்டத்தில் இடம் உண்டு. ஒரு முறை தள்ளுபடி செய்தால் திரும்ப கருணை மனுவை ஏற்கக்கூடாது என்று எந்த தடையும் இல்லை. இது அனைவரும் அறிவார்கள். தூக்கு தண்டனை என்பது நீதிமன்றமே செய்கின்ற படுகொலை. இதை முன்னாள் நீதிபதி பகவதி சொல்லியிருக்கிறார், கிருஷ்ணய்யர் சொல்லியிருக்கிறார். It is impossible to eliminate the chance of judicial murder. நீதிமன்றமே கொலை செய்வது தவிர்க்க முடியாதது, முன்னாள் தலைமை நீதிபதி பகவதி சொல்லுகிறார். குற்றமற்ற நிரபராதியின் ரத்தம் நீதித்துறையின் அரசாங்கத்தின் மனச்சாட்சியின் மீது தெரித்து விழுவதற்கு வாய்ப்புண்டு. இது முன்னாள் நீதிபதி தலைமை நீதிபதி பகவதி சொல்லுகிறார். ஆக இதையே கோரிக்கையா ஏற்றுக்கொண்டு நிறுத்தலாமா? நிறுத்த முடியும். இதே செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் வருடம் இந்த பாளையங்கோட்டை ஜெயிலில் தூக்கிலிடப்படுவதாக முடிவு செய்யப்பட்டு அந்த தூக்கு தண்டனை கைதிக்கு அறிவிக்கப்பட்டது. செப்டம்பர் பதினஞ்சு ஹேங்கிங் டே, தூக்கில போடுற நாள் செப்டம்பர் பதினஞ்சு. ஏழாம் தேதி ராத்திரி நினைவில் வாழும் மஸ்தான், நான் மறக்க முடியாத மஸ்தான், திமுக மாவட்ட செயலாளராக இருந்தாரே அந்த மஸ்தான் எனக்கு போன் பண்றார். அவரும் எங்கூட ஜெயிலில் இருந்தவர்களே மிஸ் ஆகல. குருசாமிக்கு தூக்கு என்னைக்கு? பதினஞ்சாம் தேதி. ஜனாதிபதியிட்ட கருணை மனு கொடுத்து, கருண ஜனாதிபதியிட்ட மனு கொடுத்துருந்தனே, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, என்ன செய்வீங்களோ? காலையில ஜனாதிபதி வீட்டுக்கு ஓடினேன், சஞ்சீவ் ரெட்டி அவர்களை பார்த்தேன். நான் என்னப்பா செய்ய முடியும், என்கிட்ட ஒண்ணும் கிடையாது, கவர்மெண்ட் முடிவு, நீ அங்க போய் பாருன்ட்டாரு. யார்கிட்ட போய் ஓடி அங்க இங்க கேட்டா சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணி ஜனாதிபதி தள்ளுபடி பண்ண பிறகு என்னையா செய்ய முடியும்? வேண்டாம் பிரைம் மினிஸ்டர் பாருன்னார் கேசி பந்து. நான் எப்படி அந்நேரம் போய் இந்திரா காந்தியை பார்க்க முடியும்? அங்க உங்கும் தவிச்சுக்கிட்டு கிடந்தேன். ஃபர்ஸ்ட் புளோர்ல ஹோம் மினிஸ்டர் டிப்டி இணையமைச்சர் வெங்கட சுப்பையா ரூமு, அவர் ரூமுக்கு போனேன். ஒரு ரெண்டு ரெண்டரை மணி இருக்கும். என்கிட்ட ரொம்ப பிரியமா இருப்பார். வந்து பார்த்த உடனே கையை பிடிச்சேன். என்ன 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 என்னாச்சு, ஏன் இவ்வளவு இதா கவலையா இருக்கீங்க? ஒரு உசுரை காப்பாற்றணும். அவன் நாட்டுக்கு போராடின ஒருத்தன் வாரிசு, அவனை தூக்கில் போட்டாங்க கயத்தாறுல, அந்த கட்டபொம்மன் ஒருத்தனை. அவனை காப்பா நான் என்ன செய்ய முடியும்? ஜனாதிபதி கருண மனுவை தள்ளுபடி பண்ணிட்டார், தூக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவில் இதுவரைக்கும் அதை தடுத்து நிறுத்தின சரித்திரமே கிடையாது. நான் என்ன செய்ய முடியும்? சட்டத்தில் இடம் இருக்கு, இப்ப நினைச்சாலும் ஹோம் மினிஸ்டர் நிறுத்தலாம். அப்படியா? உள்ள ஒரு பெல் அடிச்சாரு. அவருடைய அடிஷனல் பிரைவேட் செக்ரட்டரி வெங்கட்ராமன் தஞ்சாவூர்காரர், அவர் வந்தாரு. என்ன இவர் இப்படி சொல்றாரு, நம்ம என்ன செய்ய முடியும்? அவரு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மனுஷன். இல்ல சார், நீங்க நினைச்சா இப்ப கூட தூக்க நிறுத்திடலாம். எப்படி? நீங்க ஒரு ஸ்டே கொடுங்க, உங்களுக்கு பவர் இருக்கு ஹோம் மினிஸ்ட்ரியில. அப்படியா? ஒரு டெலக்ஸ் கொடு, chief secretary, home secretary, Palayamkottai jail சூப்பரண்டுக்கு ஒரு டெலக்ஸ் கொடு, தூக்க நிறுத்த சொல்லு. தூக்கு நிறுத்தப்பட்டது. மூன்று வருடம் கழித்து மீண்டும் அந்த நிறுத்தப்பட்ட உத்தரவு ரத்தாகி மீண்டும் தூக்கு எண்பத்தி நாலாம் வருடம் ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி தூக்கு அறிவிக்கப்பட்டது. பதினாலாம் தேதி எனக்கு தகவல் வருது. அந்த பதினாலு நான் மறக்கவே முடியாது, ஜூன் பதினாலு. எப்படி சேது கேஸ்ல மறக்க முடியும்? ஜூன் பதினாலாம் தேதி ராத்திரி தட்டு தட்டா அலையிறேன், என்ன செய்யன்னு தெரியல. நம்ம ஊர்ல பெரிய வக்கீலா இருந்தாருங்க என் டி வானமாமலன்னு, கம்யூனிஸ்ட் கட்சி உணர்வு உள்ளவர், பெரிய கிரிமினல் லாயர். அவர் மெட்ராஸ்ல பெரிய லாயர். அவர் வீட்டுக்கு போனேன். அவர் என்கிட்ட ரொம்ப பழகுவார். சொன்னேன், என்ன செய்ய முடியும், சுப்ரீம் கோர்ட்டே தூக்கு உறுதி பண்ணி ஜனாதிபதி ரத்து பண்ண பிறகு ஹைகோர்ட்ல என்ன பண்ண முடியும், ட்ரை பண்ணி பார்ப்போமே. முடியாதுன்னு நான் எதையும் நினைக்கிறது இல்லை, மலையும் நகர்த்தலாம்னு நினைப்பேன். நான் முயற்சி பண்ணேன், சரி ட்ரை பண்ணுவோம். இன்னைக்குள்ள பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஐ சுப்பிரமணியம், அவரும் திருநெல்வேலி ஜில்லாக்காரர் தான். அவர் வீட்டுக்கு போனேன், அவரும் வந்தான். ரெண்டு பேரும் ஒரு காசு வேணான்ட்டு ஒரு காசு கட்டணம் வாங்காம டைப் செட் பேப்பருக்கு கூட எங்கிட்ட ரூபா வாங்கல, வாதாடினாங்க. நீதியரசர் டேவிட் அன்னுசாமியும் நீதியரசர் வி ராமசாமியும் சொன்னாங்க, அந்த காலத்துல சுதந்திரத்துக்கு வெள்ளக்காரனை எடுத்து போராடினவனை தூக்குல போட்டாங்க கயத்தாறுல. விஷ ஊசி போட்டு கொன்னவன் எட்டு பேரை கொன்னவனுக்கு தூக்கு ரத்து பண்ணி அதை ஆயுள் தண்டனை ஆக்கியிருக்காங்க. ஏன் இதுக்கு கொடுக்க கூடாது, ஸ்டே இன்னைக்கே கொடுன்னாங்க. அது மட்டுமல்ல, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எண்பத்தி நாலாம் வருடம் அதே நீதிமன்றம் நிரந்தரமாக தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றி தீர்ப்பு விதித்து சிறையில் இருந்தவர் வெளியே வந்து சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் இறந்து போனார். ஒரு சாதாரண ஒரு மனிதன் என் கோரிக்கையை உள்துறை அமைச்சகம் அன்றைக்கு ஏற்று தடுக்க முடிந்ததென்றால் இருநூத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை முதலமைச்சர் அனுப்பி வைத்திருக்கிறாரே, இதை வைத்து நிறுத்தலாம். சரி, தூக்கல போட்டுத்தான் தீர்வோன்னு மத்திய அரசு ஒரு முடிவுக்கு வருது.
அப்ப என்ன செய்யலாம்? வழி இருக்கு. முதலமைச்சர் அவர்களே, நான் ஏன் இதுவரைக்கும் இந்த யோசனை சொல்லலை தெரியுமா? உங்களை உங்களை வந்து எந்த விதத்திலையும் ஒரு ஆத்திரம் மூட்ட நான் விரும்பல. இதுல பாலிடிக்ஸ் இல்லை எனக்கு. எதுக்குற விஷயத்துல எது போனாங்க. இன்னைக்கு முதலமைச்சரை பற்றி கோட்டபய ராஜபக்சே சொன்னா நான் கண்டிச்சதை சம்பத் சொன்னார். எண்பத்தி அஞ்சாம் வருஷம் ஜெயவர்தனே வந்தான் டெல்லிக்கு, ஏர்போர்ட்ல வச்சு சொன்னான் இலங்கையிலே தமிழர் பிரச்சனை பெருசா இருக்கு என்னப்ப, அதெல்லாம் எம்ஜிஆர் தான், Tamil Nadu chief minister mister M G R தான் காரணம் இவ்வளவு பிரச்சனைக்குன்னா. மறுநாள் பார்லிமெண்ட் கூடியது, கேள்வி நேரம் முடிந்தது, பிரதம மந்திரி உட்கார்ந்திருக்காரு. நான் என்ன கேட்டேன் தெரியுமா? தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கா இல்ல வேறு நாடாயிருச்சான்னு கேட்டேன். உடனே காங்கிரஸ்காரங்களுக்கு கோவம் வந்துடும், என்னையா வில்லங்கமா கேட்கிறேன்னு. எங்கேயோ வெளிநாட்டுல இருந்து வந்தா போட்ட சோத்தை தின்னுட்டு மரியாதையா போகணும். அவன் இங்க வந்து டெல்லியில வந்து ஜெயவர்தனா தமிழனையும் கொண்டுட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர் தான் காரணம்னு கிண்டல் பண்றாரு. பிரதம மந்திரி பக்கத்துல பல்ல காட்டிக்கிட்டு இருக்காரு. எப்படி அவன் தமிழ்நாடு முதலமைச்சரை விமர்சிக்கிறான்னு. என்னையா உங்களுக்கு அண்ணா எம்ஜிஆர் மேல திடீர் காதல் வந்துருச்சுன்னாங்க. நான் சொன்னேன், அரசியல் ரீதியாக எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தா we will settle our scores in Tamil Nadu political platform. He is my chief minister, Tamil Nadu chief minister. அந்த பய ஜெயவர்தனா வந்து விமர்சனம் பண்றதை அனுமதிக்க மாட்டேன். அண்ணா திமுக எம்பிக்கள் ஒன்னும் பேசல. காங்கிரஸ் அலையன்ஸ்.